எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம மெய்வழியில் நம் தெய்வம் அவர்கள் நான்கு வேதங்கள் இறக்கி அருளியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு திருவாக்கியங்கள் இருக்குது பாருங்கள். யமன் படர் அடிபடு திருவருட்குரல், யமன் படர் அடிபடு திருமெய்ஞான குரல். இது இரண்டும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் தெய்வம் அவர்கள் வந்து பிரசங்கங்களுக்கு போகிற இடங்கள்லையாக இருக்கட்டும், அல்லது நமது மெய்வழி பொன்னரங்க தேவாலயத்திலேயாக இருக்கட்டும், மக்கள் முன்னாடி அவங்க திருவாய் கொண்டு பேசின எல்லாத்தையும் அருகில் இருந்த அனந்தர்கள் வந்து குறிப்பெடுத்துக்கிட்டே வருவாங்களாம். தெய்வம் அவர்கள் வந்து அவங்க துணி பிறங்க பிறங்க, அவங்க நாதம் பிறங்க பிறங்க இங்கே எழுதிட்டே வருவாங்க. எழுதிட்டே வந்து வணக்கம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தெய்வத்துக்கிட்ட திரும்பி படித்து காட்டுவாங்களாம். அப்போ தெய்வம் என்ன பண்ணுவாங்க, அதில் வந்து கொஞ்சம் சேர்க்கறதுனா சேர்ப்பாங்க, இல்லை குறைக்கிறதுனா குறைச்சிட்டு இது வேணும் இது வேணாம்னு சொல்லி அதன் பிறகு அச்சுக்கு அனுப்புவாங்க. இப்படி எளிமையாக தினந்தோறும் தெய்வம் அவர்கள் வந்து மக்களுக்கு செய்த பிரசங்கங்களை அந்த இரண்டு திருவாக்கியங்களாக நம்ம பார்க்குறோம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு நூலறிவு கொண்டு அல்லது வந்து இதுக்கு ஒரு வியாக்கியானமோ ஒரு அர்த்தமோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. நேரடியாக தெய்வம் அவர்கள் அமர்ந்து நமக்கு சொல்வது போல இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வான்மதி குரல், தேவாமிர்தம், அருளமுதம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நூல்கள் வந்து இறக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தெய்வம் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருடம் பெருந்தவத்துக்கு போனாங்க. திருமெய்ஞான குரல் இறக்கி அருளுனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு காலகட்டத்தில். அதன் பிறகு இருந்த அந்த ஐந்து வருடங்களும் நம் தெய்வம் அவர்கள் நமக்காக இறக்கி அருளிய எல்லாவற்றையும் தான் அருகில் இருந்த அனந்தர்கள் எழுதி எழுதி தொகுத்து இந்த வான்மதி குரலாகவும் தேவாமிர்தமாகவும் அருளமுதமாகவும் இந்த மாதிரி நூல்களாக வெளியிடுறாங்க. இது இதில் இருக்கிற எல்லாமே என்னென்னா ஒரு இயல் தமிழாக தான் இருக்கும். படித்தவொன்னே நேரடியாக பு புரிகிற மாதிரி இருக்கும். சரி, இப்போ ஆதி மான்மியம் இருக்குது. அதுக்கடுத்து இந்த ஆதி மான்மியத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் தெய்வமுறைகளின் வரலாறு எல்லாமே ஒரு எளிமையான நடையிலையும், அது ஞானத்தை பற்றி பேசுகின்ற பொழுது அது ஒரு தேவ பாஷையாகவும் தொடர்ச்சியாக வரும். அப்போ அதில் வந்து அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு மான்மிய சரிதமாக நம்ம படிக்கும் பொழுது விளக்கம் தேவையில்லை. ஆனால் அங்கே அவங்க மறைபொருளாக தேவரகசியமாக எழுதி வச்சிருக்கிறதுக்கெல்லாம் ஒரு விளக்கம் தேவைப்படுது. நாம படித்து படித்து புரிந்து கொள்ள முடியாத விஷயங்களாக இருக்குது. சரி, அது இருக்கட்டும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஆதிமை உதயபூரண வேதாந்தம். இது ஒரு பொக்கிஷம். இது எப்படின்னா ஒரு மனிதனை மனு ஈசனாக்குகிற செயல் கொண்டது அந்த வேதம். இந்த நூலுக்கு நம்ம எப்படி விளக்கம் எடுத்துக்கிறது? எத்தனை வரிகள் செயலில்லாத வாசகம் கிடையாதுன்ட்டாங்க. இதுக்கு எப்படி நம்ம எப்படி ஒரு வியாக்கியானமோ ஒரு பொருளோ இல்லை ஏதோ ஒன்று நம்ம எப்படி சொல்ல முடியும்? அல்லது நமக்கு ஒருத்தர் எடுத்து சொல்கிறாங்க, ஒரு ஆதிமை உதயபூர்ண வேதாந்தத்தில் ஒரு மெய்வழி நூல் இருக்குது, இல்லை குரு முராதி இருக்குது, குருஸ்தோத்திரம் இருக்குது, அதை பற்றி ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, அவர் அந்த இடத்தை அவ்வாறு புரிந்து கொண்டுள்ளார், அது அவருக்கு அவ்விதமாக சுவைத்திருக்கிறது, அதை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிறாருன்னு எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கலாமே தவிர நூறு சதவிகிதம் அவர் சொல்வது தான் நிஜமான பொருள் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று எடுத்துக்கோமே.
அருங்கோடை பாலைவனம் கானகத்தில் அகப்பட்டு அடிமை பறந்தோடி பரிதவிக்கும் போதுன்னு ஒரு வரி இருக்குது. இந்த வரிக்கு நாம் ஒருத்தர் வியாக்கியானம் பண்ணால் என்ன பண்ணலாம்? சாதாரண பாலைவனமே பயங்கரமாக இருக்கும், அதுவும் கோடை காலத்தில் பாலைவனம் எப்படிப்பட்ட பாலைவனமாக இருக்கும், அந்த பாலைவனத்தில் போய் ஒருத்தன் நடுவில் மாட்டிக்கிட்டா அவனுடைய கதி என்னவாக இருக்கும், அதுபோல் மாட்டிக்கொண்டு இருந்த ஒருவரை நாம் மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம்னு தெய்வம் குறிப்பிடுறாங்க. அப்படிதானே நம்ம எல்லாரும் வியாக்கியானம் கொடுப்போம். ஆனால் தெய்வம் என்ன வியாக்கியானம் கொடுக்குறாங்க திருமவிஞ்ஞான குரலில்? இந்த பாடல் படித்துக்கிட்டு இருக்கும்போது சபையில் தெய்வம் நிறுத்த சொல்லிட்டு அந்த இடத்துல பாலைவனம்னு நான் எதை குறிப்பிட்டிருக்கேன்னு தெரியுமான்னு கேட்குறாங்க. அப்புறம் அவங்க திருவாய் கொண்டு என்ன அருள்றாங்க அப்படின்னா, நீ காலமெல்லாம் பாடுபட்டு இது என்னுடைய மனைவி, இது என்னுடைய குழந்தை, இது என்னுடைய வியாபாரம், இது என்னுடைய சொத்து சுகம், இது நான் வாழ்ந்த வாழ்க்கைன்னு ஒரு வாழ்க்கையை சேர்த்து வச்சிருக்க பாரு, இந்த வாழ்க்கை தான் பாலைவனம்னு தெய்வம் குறிப்பிடுறாங்க. நான் அதைத்தான் குறிப்பி நீ உலக வாழ்க்கைன்னு இந்த உலக வாழ்க்கை ஒன்று வாழ்ந்துட்டு இருக்க பார், இதுதான் உன்னுடைய பாலைவனம். அந்த பாலைவனத்துக்குள்ளே நீ மாட்டிக்கிட்டு இருக்க. இந்த பாலைவனத்தில் சிவமழை அடாது கொட்டினாலும் ஞானம் என்கிற ஒரு சின்ன செடி கூட உனக்கு முளைக்காதுங்கிறாங்க. இந்த உலக வாழ்க்கையில் நீ பற்றோடு இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒரு துளி ஞானம் கூட கிடையாதுங்கிறாங்க. அப்போ அந்த வேதத்திற்கு உரியவர்கள் யாருன்னா அவங்க தெய்வம், நம்ம தெய்வம்தான். அவங்க என்ன கண்ணோட்டத்தோட எந்த நோக்கத்தோட அந்த பாடல்கள்லாம் இறக்கியிருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. அருங்கோடை பாலைவனம் ஒன்று தான். இது போல் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு பொருள் அவங்க வச்சு தான் எழுதியிருக்காங்க. எத்தனை பேர் வேணாலும் படிக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், நல்ல அழகான ராகம் இருக்குது, நிறைய தமிழ் இருக்குது, அவ்வளோ இனிமையாக இருக்குது கேட்குறதுக்கு, அதெல்லாம் சரி. பொருள் செயல் அது வேணுமே. அப்போ அதற்கு தெய்வந்தான் நிஜமான பொருளையும் நிஜமான விளக்கத்தையும் அவங்க நமக்கு என்ன சொல்ல வந்தாங்க அந்த வரியிலங்கிறதையும் குறிப்பிட்டு காட்ட முடியுமே தவிர, இன்னொருவர் சொன்னார் ஒரு விளக்கம் அப்படின்னா அது அவருடைய புரிதல். அப்போ எப்படிங்க இந்த பா வேதமே இருக்குது, ஆதிம உதயபூர்ணம் இவ்வளோ பெருசு இருக்குது, இவ்வளோ படிக்கிறோம், இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? யாருக்கு வந்து இந்த ஞானம் கிட்டுமோ அவங்களுக்கு தான் புரியும்னு வேற தெய்வம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் வேற புரியாது, எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு உளவு மட்டும்தான் இருக்குது, அதுக்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல தெய்வம் ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்காங்க, ஒரு வரி அப்படின்னா அதற்கான பொருள் இன்னொரு இடத்துல நிச்சயமாக வேதத்திலேயே இருக்குது. நீங்கள் எந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டிங்கனாலும் எந்த வரியை எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஏதோ ஒரு இடத்துல அதற்கான சாவி வைக்காமல் தெய்வம் எழுதலை. பூட்டெல்லாம் ஒரு பக்கமாக இருக்குது, சாவியெல்லாம் வேற பக்கமாக இருக்குது.
நம்ம எந்த இடத்துல பூட்டு பூட்டி இருக்கு, இந்த அறைக்குள்ளே நம்ம போக முடியலன்னு நினைக்கிறோம்னா நம்ம சாவியை தேட ஆரம்பிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு பூட்டி இருக்குங்கிறது நமக்கு தெரியணும். நமக்கு இந்த வேதத்தில் நிறைய விஷயங்கள் புரியலை அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அது புரியலைன்னு தெரிஞ்சிச்சுன்னா தான் ஏன் புரியலைன்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். அதன் பிறகு என்ன பண்ணுவோம்? அதற்கான சாவியை தேடி ஓடுவோம். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, வேதத்திற்கான விளக்கம் நம்ம வேதத்திலேயே தான் தேடணும். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று எடுத்துக்குவோம். தருக்கினம் புல் ஊர்காலி ஜலம்பாழ் ஜந்தும் தான் பிறந்த அதன் கடமை முடித்தே நிற்க அரிய பிற பானமனு நானென்றோதும் அவ்வுருவை நோக்கி உந்தன் கடமை என்ன விரித்துரை செய் எனக் கேட்டால் விழிக்கும் அந்த வெறிகொண்ட வீணறிவு படிப்பை நோக்கில் நெறியறியார் உயிருடனிங் அலகையல்லால் நிலத்திலது வேறில்லை சட்டம் தீர்ப்பே அப்படின்னு தெய்வம் ஒரு பாடல் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு பூட்டு ஒன்று போட்டு வச்சுட்டாங்க. என்னென்னா, எல்லாத்த பார்த்தாலும் அது அதுக்கான கடமை தெரியுதே, மனுவே உனக்கான கடமை என்னன்னு கேட்டால் நீ எனக்கு கடமை என்னன்னு உனக்கு முதல்ல சொல்ல தெரியுமா அப்படின்னு ஒரு பூட்டு போட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த பூட்டுக்கான சாவி எங்கே இருக்குது? மனுவின் கடமை என்ன அப்படிங்கிறதான் அந்த அந்த எட்டு வரி பாடலுக்கான சாவி. அப்போ என்ன பண்ணணும்? அதை நோக்கி நம்ம அந்த சாவியை தேடி நாலு வேதத்துலையும் போகணும். மனுவின் கடமைன்னே வாக்கியம் இருக்குது, மனுவின் கடமைன்னே பாடல்கள் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த சாவியை கொண்டு வந்து இந்த இடத்துல பொருத்தணும். அரியபிற பானமனு நானென்றோதும் அவ்வுருவை நோக்கி உந்தன் கடமை என்ன அப்படின்னா இதுதான் கடமை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த எட்டு வரி பாடலுக்கான திறவு திறந்துருது. இது ஒரு உதாரணம் தான். இது மாதிரி வேதத்தில் இருக்கிற தேவ பாஷைகளுக்கான அனைத்து அறைகளும் பூட்டப்பட்டிருக்கு. அதற்கான சாவி எல்லாம் வேதத்திலேயே அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்குது. தெய்வம் குறிப்பிடுவாங்கல்ல, முத்துக்கள் தான் வேதம், ஆனால் எல்லாம் செதறி கிடக்கு, அங்கொன்றும் இங்கொன்றுமாக கிடக்கு. நீ என்ன பண்ணணும்? எடுத்து கோர்க்கணும் அதை. அப்போ தான் நீ மாலை போட்டுக்க முடியும். அப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நமக்கு வேதம் விளங்கணும்னா நேரம் ஒதுக்கணும், நம்ம நிறையா படிக்கணும். இந்த விஷயத்தில் இந்த இடத்துல என்ன பூட்டோ அதுக்கு எந்த இடத்துல சாவி இருக்குன்னு நம்ம தேடணும். தெரிஞ்சால் கதவை திறந்து உள்ளே போகலாம், தெரியலன்னா வெளியிலேயே நிற்கலாம். தெய்வம் ஒரு திருவாக்கியத்தில் குறிப்பிடுவாங்கல்ல, காலமெல்லாம் என்ன பண்ணுறது, பூட்டையும் தேடுறதில்ல, சாவி எங்கே இருக்கணும்னு தேடுறதில்ல, அப்படியே வெளியிலேயே நிற்க வேண்டியது. அடிக்கிற மழையும் வெயிலும் புயலும் காற்றும் எல்லாம் தலைமையில தான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் முதல்ல பூட்டி இருக்குன்னு பார்ப்போம், நம்ம இது தேவ பாஷையாக இருக்குன்னு பார்ப்போம். அதன் பிறகு நம்ம சாவி எல்லாத்தையும் வேதத்திலேயே தேடுவோம். முதல்ல நமக்கு கேள்வி வரணும், வேதம் நம்மக்கிட்ட பேசணும், வேதம் நம்மக்கிட்ட கேள்வி கேட்கணும், வேதம் நமக்கு புரியக்கூடாது. அப்போ தான் என்னடா புரியலையே நினச்சோம்னா தானே தேட ஆரம்பிப்போம். அப்போ தான் நமக்கு அதில் இருக்கிற சாவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லை ஒருத்தர் இப்படி சொன்னாருன்னா நம்ம எடுத்துக்கலாம். என்னென்னா, இந்த பாருங்க, இந்த இடத்துல இந்த பாட்டில் தெய்வம் இப்படி குறிப்பிடுறாங்க, இந்த இடத்துல இது வந்து கேள்வியாக இருக்குது. இதற்கான பதில் பார்த்தீங்கன்னா இந்த திருவாக்கியத்தில், மான்மியத்தில் இந்த இடத்துல, பாடலில் இந்த இடத்துல தெய்வம் எப்படி குறிப்பிடுறாங்கன்னு சொன்னாங்கன்னா அதை நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா வேதத்துக்கான பூட்டுக்கு வேதத்திலே அவங்க சாவி எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ அது நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏச்செல்லாம் கடந்த குருநாதர் சொல்வார், இல்லாட்டால் எந்நூல்பார் சொல்லும் சொல்லும். தீட்சை வைக்கும் இடம் தோணும் தோணாவிட்டால் திருப்பி இன்னும் பொறுத்துப்பார் நூல்கால் தோணும் அப்படிம்பாங்க தெய்வம். பொறுமையாக பாரு, அட ஒரு தடவை பாரு, புரியலையா இன்னொரு தடவை பாரு, ஒரு நாலஞ்சு தடவை பாரு, வேறு வேறு இடத்துல பாரு, வேறு வேறு பொருளாக பாரு, புரியாமல் எங்கே போக போகுது? அதனால் நம்ம எல்லோரும் என்ன பண்ணுவோம், இனிமேலே வேதத்திற்கான விடையை வேதத்திலேயே தேடுவோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.